கனடாவிலே டெம்பரரி ரெசிடென்ட் விசா அன்றில் தற்காலிக வதிவிட விசாக்களை வைத்திருக்கின்ற இருபத்தி ஒரு லட்சம் பேருடைய வதிவிட விசாக்கள் இவ்வாண்டிலே காலாவதியாகின்றன. இவர்களுடைய நிலைமை தொடர்பாக கனடாவின் முன்னணி ஊடகங்களில் ஒன்றான சிபிசி தயாரித்துள்ள ஒரு கட்டுரையை நான் இப்போது வாசிக்க கிடைத்தது. அதனை மையமாக வைத்து தயாரித்திருக்கின்ற ஒரு காணொளியை Globe Tamil யூடியூப் தளத்திலே பதிவேற்றியிருக்கின்றேன். சரியான ஆவணங்களோடும் சான்றுகளோடும் பதிவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த காணொளியை பார்வையிடுங்கள். அது பயனுடையதாக இருந்தால் ஏனையோரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கனடாவோட எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய நெருக்கடியை பத்தி தான். இது யாருக்கும் தெரியாம அமைதியா உருவாயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சத்தை தொட போற ஒரு டெட்லைன். இது கனடால வாழ்ற லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போடலாம். அது என்னன்னு விரிவா பார்ப்போம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன், அதாவது இருபத்தி ஒரு லட்சம் பேர். இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய நகரத்தோட மக்கள் தொகைக்கு சமம். இத்தனை பேரும் கனடாவுல தற்காலிகமா தங்கி இருக்கிறவங்க. இன்னும் ரெண்டே வருஷத்துல இவங்க இந்த நாட்டுல தங்குறதுக்கான உரிமையை இழக்கிற அபாயத்துல இருக்காங்க. யோசிச்சு பாருங்க.
நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். நாம நினைக்கிற மாதிரி இது ஏதோ பார்டர்ல நடக்கிற பிரச்சனை இல்ல. இது நமக்குள்ளேயே, நம்ம நாட்டுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. நம்ம பேச போற இந்த மக்கள் ஏற்கனவே கனடாவுல நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நம்ம கூட வேலை பார்க்கறவங்களா இருக்கலாம், நம்ம பிள்ளைகளோட நண்பர்களா இருக்கலாம், நம்ம சமூகத்தோட ஒரு அங்கமா இருக்கலாம்.
சரி, அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டெட்லைன் ஏன் இவ்ளோ பெரிய விஷயமா இருக்கு? எப்படி திடீர்னு இவ்ளோ பெரிய நெருக்கடி உருவாச்சு? வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த தற்காலிக குடியிருப்பாளர்கள் அப்படின்னா யாரு? இவங்க பெர்மனன்ட் ரெசிடென்ட்டோ இல்ல சிட்டிசனோ கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் கனடாவுல தங்க அனுமதி வாங்கினவங்க. உதாரணத்துக்கு படிக்க வர்ற ஸ்டூடெண்ட்ஸ், இல்ல ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்ட்ல வேலை செய்ய வர்றவங்க.
அப்போ இந்த இருபத்தி ஒரு லட்சம் பேர் கொண்ட பெரிய குழுவுல யார் யாரெல்லாம் இருக்காங்க? இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற மனித முகங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் இருக்கும். இன்னும் சரியா சொல்லப்போனா யாருடைய வாழ்க்கை தான் இப்போ கேள்விக்குறியா இருக்கு? பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான குழுக்கள் இந்த நிச்சயமற்ற நிலைமையில சிக்கியிருக்காங்க. முதல்ல இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ், பல வருஷமா கனடாவை தன்னோட வீடு மாதிரி நினைச்சு படிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, நம்மளோட மருத்துவமனைகள்லையும் விவசாயத்துறையிலையும் உழைக்கிற தற்காலிக பணியாளர்கள். மூணாவது, ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற புகலிட கோரிக்கையாளர்கள். கடைசியா பிஆர் ஸ்டேட்டஸ்க்காக ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க. இவங்க எல்லாருடைய கனவும் எதிர்காலமும் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரத்துல யார் யார் பாதுகாப்பா இருக்காங்கன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட்டாவோ கனேடிய குடிமகனாவோ இல்ல ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டவராகவோ இருந்தா இந்த டெட்லைன் உங்களை பாதிக்காது. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை.
ஆனா எப்படி எப்படி இவ்ளோ பெரிய பிரச்சனை உருவாச்சு? இதோட மூல காரணம் என்னன்னு பார்த்தா, அது கனடாவோட இமிகிரேஷன் சிஸ்டம்லயே இருக்கிற ஒரு பெரிய முரண்பாடு தான். இந்த சார்ட்டை பாருங்க, இதுதான் பிரச்சனையின் மொத்த உருவம். ஒரு பக்கம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் தற்காலிகமா இங்க இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் வருஷத்துக்கு வெறும் மூணு லட்சத்து எண்பதாயிரம் பேருக்கு தான் பிஆர், அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைக்குது. இந்த மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் தான் இந்த நெருக்கடியோட ஆணிவேர். இத ஒரு நிபுணர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதாவது கனடா தற்காலிகமா உள்ள வர்றதுக்கு கதவை நல்லா திறந்து வச்சது, ஆனா அவங்க நிரந்தரமா இங்க தங்கறதுக்கான வழிகளை உருவாக்க மறந்துடுச்சு. இதுதான் நடந்திருக்கு. சரி, நீங்க அந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்க. உங்க பர்மிட் முடிய போகுது. அப்போ என்ன ஆகும்? ஒருத்தர் என்ன மாதிரியான கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும்? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. திடீர்னு தன்னோட சட்டப்பூர்வமான அந்தஸ்தை இழக்க போற இந்த இருபத்தி ஒரு லட்சம் பேரோட எதிர்காலம் என்ன? அவங்க முன்னாடி என்ன வழிகள் இருக்கு? சட்டப்படி பார்த்தா அவங்க முன்னாடி மூணே மூணு வழிகள் தான் இருக்கு. ஒன்னு, எல்லாத்தையும் விட்டுட்டு கனடாவை விட்டு வெளியேறணும். ரெண்டு, ரொம்ப ரொம்ப குறைவான வாய்ப்பு இருக்கிற மீட்டெடுப்பு விண்ணப்பத்தை செய்யணும். மூணாவது வழி ரொம்ப ஆபத்தான வழி, எந்த ஆவணமும் இல்லாம சட்டவிரோதமா ஒரு நிழல் உலகத்துல கனடாவுக்குள்ளேயே தங்கிடுறது. அந்த மூணாவது வழிதான் நிபுணர்களை ரொம்ப கவலையடைய செய்யுது. ஏன்னா ஏற்கனவே கனடாவுல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துல இருந்து ஐந்து லட்சம் பேர் வரைக்கும் ஆவணங்கள் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப இந்த இருபத்தி ஒரு லட்சம் பேரும் அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டா இந்த எண்ணிக்கை எங்கேயோ போயிடும். அது ஒரு பெரிய சமூக நெருக்கடியை உருவாக்கிடும். இது ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற விஷயம்னு நினைக்காதீங்க. இது இப்பவே நடந்துட்டு இருக்கு. வெளியேற்றங்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. இந்த வருஷம் மட்டும் பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமானவங்களை வெளியேற்றிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட நானூறு பேர். இதுக்காக அரசாங்கம் எழுபத்தெட்டு மில்லியன் டாலர் செலவு பண்ணுது. ஆனா ஒவ்வொரு நம்பருக்கு பின்னாடியும் ஒரு குடும்பத்தோட கதை இருக்கு. ஆக கனடா இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துல நிக்குது. இப்போ எடுக்க போற முடிவுகள் தான் இந்த நாட்டோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது. சரி, இதுக்கு அரசாங்கம் என்ன சொல்லுது? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சிஸ்டத்தை சரி பண்ணி ஒரு பேலன்ஸை கொண்டு வர பாக்குறோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்ற இந்த சமநிலை அப்படிங்கிறது லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுங்கிறது தான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி. இது ஏதோ அவங்களோட பிரச்சனைன்னு நாம ஒதுங்கிட முடியாது. இது நம்ம எல்லாரோடைய பிரச்சனை. ஏன்னா நம்ம பொருளாதாரம் இந்த தற்காலிக பணியாளர்களை ரொம்ப நம்பி இருக்கு. தொழிலாளர் பற்றாக்குறை வரும், குடும்பங்கள் பிரிக்கப்படும். ஒரு நியாயமான மனிதாபிமானமுள்ள நாடுங்கிற கனடாவோட பேருக்கே இது ஒரு பெரிய களங்கத்தை ஏற்படுத்திடும். கடைசியா பார்த்தா கனடாவுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு தெளிவான வழிகள் தான் இருக்கு. ஒரு வழி, ஏற்கனவே இங்க இருக்கிற மக்களுக்கு அவங்க நிரந்தரமா இங்க தங்குறதுக்கு ஒரு நியாயமான வழியை உருவாக்குறது.
இன்னொரு வழி, லட்சக்கணக்கான மக்களை சட்டவிரோத நிலைக்கு தள்ளிட்டு வெளியேற்ற நடவடிக்கைகளை இன்னும் தீவிரப்படுத்துறது.
நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மக்கள் இங்க இருக்காங்களா இல்லையாங்கிறத கேள்வியே இல்ல. அவங்க இங்க தான் இருக்காங்க, நம்ம கூட தான் இருக்காங்க. உண்மையான கேள்வி என்னன்னா, கனடா அவங்கள எப்படி நடத்த போகுது? அவங்கள நம்மள ஒருத்தரா ஏத்துக்க போதா, இல்ல சட்டத்துக்கு புறம்பானவங்களா நிழலுக்குள்ள தள்ள போகுதா? இந்த ஒரு முடிவு தான் கனடாவோட ஆன்மாவே வரையறுக்க போகுது.